மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 19 லட்சம் மதிப்பீட்டில் கடனுதவி மாண்புமிகு அமைச்சர் CV Ganesan வழங்கினார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி மங்களூர் கிழக்கு ஒன்றியம் பாளையம் ஊராட்சியில் மக்கள் குறை கேட்கும் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பங்கேற்ற கழக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு தொழிலாளர் நலன்துறை அமைச்சர் CV Ganesan அவர்கள் பங்கேற்று பொதுமக்களிடையே குறைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்றுக்கொண்டார். கூட்டுறவு சங்கம் சார்பில் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு சுய தொழில் தொடங்குவதற்கு உறுதுணையாக 19 லட்சம் மதிப்பீட்டில் கடனுதவி வழங்கி சிறப்பித்தார். பின்னர் பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.